வணக்கம். மகா கந்த சஷ்டி விழா அதை பற்றி நான் உங்களோட பகிர்ந்துக்கலான்ட்டு இருக்கிறேன். இந்த கந்த சஷ்டி விழா அப்படிங்கிறது ஒவ்வொரு மாதம் வந்து கந்த சஷ்டி வரும்போது நம்ம விரதம் மட்டும் இருப்போம். அப்படி விரதம் இருந்து முருகனை போய் வணங்கிட்டு வருவோம். இந்த கந்த சஷ்டியே வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் கந்தனுக்கான ஒரு முக்கியமான விரத வழிபாடு. இந்த மாதம் மாதம் வரக்கூடிய கந்த சஷ்டியை தாண்டி இந்த கந்த சஷ்டி விழாவாக வந்து ஐப்பசி மாதத்தில் ஏன் கொண்டாடுறோம்னா, அந்த சஷ்டி அன்னைக்கு தான் சூரபதுமனை வந்து முருகப்பெருமான் வதம் செய்தார். அப்படி வதம் செஞ்சதுனால அந்த நாளை வந்து பார்த்திங்கன்னா கந்த சஷ்டி விழாவாக வச்சு அந்த நாளை வந்து விரதம் வந்திருப்பாங்க. அப்போது மாதம் மாதம் விரதம் இருக்க முடியாதவங்க கூட இந்த தீபாவளிக்கு அடுத்த நாள்லேருந்து 6 நாள் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாட்டு வரும்போது நமக்கு நலமான வாழ்வு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியம், பண வரவு கூட சிலத்துக்கெல்லாம் கிடைக்கும். எதிரிகளை வெல்லும் தன்மை, இல்லை எதிரிகளை தோஷம் பண்ணக்கூடிய இது எல்லாமே கிடைக்கும். முதல்ல முருகப்பெருமானுடைய அருள் எங்கே வேலை செய்யும் அப்படின்னா, நமக்குள்ள இருக்க தீமை அழிக்கிறது தான் ஃபஸ்ட்டு வேலை செய்யும். நமக்குள்ளே இருக்கிறது தான் சூரபதுமனுடைய எண்ணம். அடுத்தவங்க மேலே ஆசைப்படுறது, அடுத்த பொருள் மேலே ஆசைப்படுறது, அதாவது நமக்கு வரம் கொடுத்தவங்களோட சொத்தையே வந்து அபகரிக்கணும்னு பார்க்கறது, இது எல்லாமே உள்ள இருக்கக்கூடிய சூரபதுமன். அப்போ என்ன அர்த்தம், ஒவ்வொரு மனிதனும் நல்லவன் தான். அவன் எண்ணம் வந்து தவறானதுங்கும் போது அங்கே அந்த எண்ணத்தை முறியடித்து அவர் நல்லவனாக மாற்றக்கூடிய வேலையை முருகப்பெருமான் செய்வார். முருகன் வந்து அழிப்பதல்ல, அவர் வந்து காத்து மறு உருவம் கொடுப்பார். அவர் எப்போதுமே காக்கிறதுக்கான வேலையை தான் செய்கிறார், காப்பாற்றுவதற்கான வேலையை தான் செய்கிறார். சூரபதுமன் கூட அவர் தூற்று காப்பாற்றுன்னு பார்ப்பார். தந்தையிடம் வரம் வாங்கிய ஒருவர் அவரை போய் நாம் அழிப்பதா, அதனால் அவர் அழிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வீரபாகுகிட்ட தூது போக சொல்லி பேசியெல்லாம் பார்ப்பார். பேசி பார்த்தும் கடைசியில் வேறு வழி இல்லாமல் அழிக்கும் போது கூட அவருக்கு வரம் அளிப்பார். அழித்ததை விட வரம் அளிப்பார் தான் சொல்லணும். அவரை 2 உருவமாக பிரித்து ஒன்று சேவலாகவும் ஒன்று மயிலாகவும் மறு அவதாரம் கொடுத்து அவரை வழிபடுவதற்கான ஒரு சக்தியை வந்து கொடுப்பார். அப்போது சேவலுங்கிறது வந்து ஒரு ஞானத்தின் வெளிப்பாடு. சேவல் அப்படிங்கிறது உங்களுக்கு நாத ஒளியை போன்றது. மயில் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஞான வெளிச்சத்தை போன்றது. சரிங்களா? அப்போ அந்த முருகன் அப்படிங்கிறவர் வந்து இந்த மயில்ங்கிறது பாம்பு பூச்சி இது மாதிரிலாம் சாப்பிடும். அப்போ அந்த விஷத்தன்மை உள்ள விஷயத்தை எடுத்துட்டு அதை நீங்கள் அழிச்சிட்டீங்க அப்படின்னா மயிலை போன்ற ஒரு அழகான தோற்றத்தோடு நீங்கள் வெளிப்பட முடியும் அப்படிங்கிறது தான் அந்த மயிலுக்கான தன்மை. அப்போ நம்ம இருக்க விஷத்தன்மை விஷயத்தை அழிச்சோம்னா மயிலை போன்று பல வண்ணங்களில் ஜொலிக்கக்கூடிய விஷயத்தை அடைய முடியும். மயில்னால வந்து பார்த்திங்கன்னா ஆகாயத்திலிருந்து வரக்கூடிய சக்தி உணரக்கூடிய தன்மை வந்து வரும். அப்படி நமக்குள்ளே வந்து ஆகாயத்திலிருந்து வரக்கூடிய சக்தியை கிரகிக்கும் தன்மை வந்து கிடைக்கும். அது மாதிரி சேவல் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பகல் பொழுது விடிவதை, அந்த உயிர் உற்பத்தி ஆகிறதை எப்படி உணர முடியுமோ அந்த மாதிரி இந்த உலகம் உய்விப்பதற்கு, அதாவது உயிர்ப்பதற்கு தேவைப்படக்கூடிய விஷயத்தை உணர்ந்து சொல்லக்கூடியது தான் சேவல் கூவல் அப்படிங்கிறது. அது மாதிரி சக்தி வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிற தத்துவத்தை வந்து உள்ளடிக்கிற விஷயம் அது. அப்போ ஒரு பக்கம் நாத ஒளியாகவும், இன்னொரு பக்கம் வந்து ஞான வெளிச்சமாகவும், ரெண்டு பேருக்கு இந்த ஞான வெளிச்சங்கிறது தான் நமக்கு மூன்றாவது திறப்பு மாதிரி. அதில் ஒன்று மயில், இன்னொன்று சேவல். இதுக்கு ரெண்டுக்கு நடுவில் இது ரெண்டு தெரிஞ்சு என்ன ஆயிரும், முருகப்பெருமான் திறக்கும் சாவியை கொண்டு ஞானப்பாலை உள்ளே சுரக்க வைக்கக்கூடிய வேலையை செய்வார். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான விஷயத்தை வெளிப்படுத்தி நமக்குள்ளே கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இந்த கந்த சஷ்டி மகா விழாவை நீங்கள் வந்து கொண்டாடணும். அப்போ மகா கந்த சஷ்டி விழா அப்படிங்கிறது இவ்வளோ சிறப்பு மிக்கதா? அப்போ நம்ம அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கும்போது அதுக்கு நம்ம உடலை தகுதிப்படுத்துகிறாங்க. அதுக்கு தான் விரத முறைகளை கடைபிடிக்கிறாங்க. ஏன்னா ஒரு விஷயத்தை உள்வாங்கிறதுக்கு நமக்கு ஒரு தகுதி வந்து வேணும். சும்மா எல்லாருக்குமே அந்த விஷயத்தை உள்வாங்கக்கூடிய தன்மை வந்து வராது. அப்போ அதுக்கு உடம்புல வந்து ஏகப்பட்ட இடர்பாடு நமக்குள்ளே இருக்கும். நோய் இருக்கலாம், இல்லைன்னா பசி இருக்கலாம், தாகம் இருக்கலாம், நிறைய விஷயம் இருக்கும் இல்லையா? அதெல்லாம் தாண்டி எண்ண ஓட்டங்கள்லாம் சிதறாமல் இருக்கணும், சரிங்களா? அப்போ அதுக்கு விரத முறைகளை வந்து கடைபிடிக்கிறாங்க. அந்த விரத முறை கடைபிடிக்கும் போது கடுமையான விரதங்களாக இருப்பாங்க. வெறும் தண்ணி மட்டும் குடிச்சிருப்பாங்க. சில பேர் பச்சை தண்ணி கூட நாக்கில் படாமல் இருப்பாங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு மிளகு அப்படிங்கிறத வாயில போட்டு ஒரு டம்ளர் தண்ணியை குடிச்சிக்கங்க அப்படிங்கிறாங்க. ஒரு நாளைக்கு ஒரு மிளகு, ஒரு டம்ளர் தண்ணி. சில பேர் வந்து அடுத்த நாள் 2 மிளகு ஒரு டம்ளர் தண்ணி இப்படின்னு சொல்லி 6 நாளைக்கும் வந்து 6 மிளகு வரைக்கும் சாப்பிட்டு தண்ணி குடிச்சிருக்கவங்க இருக்கிறாங்க. 6 நாளுமே ஒரே ஒரு மிளகு ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் குடிச்சிருக்கிறவங்க இருக்கிறாங்க. நீங்கள் இந்த மாதிரி ஒரு விரதம் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கடுமையான வேலையை செய்யக்கூடாது. அதை மறந்துடாதீங்க. நீங்கள் கடுமையான வேலையும் செய்வேன், இப்படி விரதம் இருப்பேன்னு வச்சிங்கன்னா முருகப்பெருமானுடைய முழுமையான வரத்தை நீங்கள் அடையிறது கஷ்டம். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இந்த 6 நாட்கள் நீங்கள் கடுமையான வேலை செஞ்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு உடலுடைய செல்கள் எல்லாமே எதற்காக நீங்கள் இந்த விரதம் இருக்கீங்களோ அது சார்ந்த பாதையில் போகாமல் உழைப்புங்கிற பாதையில் போகும்போது சோர்ந்து போயிடும். அப்போது நீங்கள் வந்து ரொம்ப கடுமையாக உழைக்கிறவங்க இருந்தால் இது மாதிரி பண்ணாமல் நன்றாக ஆரோக்கியமாக உணவு சாப்பிடுங்க. ஒரு வேளை பழ ஜூஸ் இந்த மாதிரி அடிக்கடி எடுத்துக்கங்க, இளநீர் எடுத்துக்கங்க, சரிங்களா? இப்படி எடுத்து நீங்கள் வந்து சாப்பிட்டு நீங்கள் வந்து கடுமையான வேலையை செஞ்சுக்கிட்டு விரதம் இருக்கலாம், தப்பு இல்லை. நோயுற்றவங்களாக இருக்கீங்கன்னு வச்சிங்களேன், அப்போது அவங்க என்ன பண்ணுங்க, கண்டிப்பாக மறக்காமல் உங்களுக்கு என்ன தேவையோ அதை எடுத்துக்கிட்டு நீங்கள் விரதம் இருங்க. இறைவன் வந்து என்ன பண்ண மாட்டார், பட்னி கிடந்தாதான் வரம் கொடுப்பேன்னு சொல்ல மாட்டார். இறை சக்தி எப்படி வேலை செய்யும்னா, வயிறார உண்டு இருக்கும்போது தான் அந்த சக்தி வந்து வேலை செய்யும். பசியோடு இருப்பவனுக்கு ஞானத்தை போதிக்காதுன்னு சொல்லுவாங்க. பசியோடு ஒருவன் இருந்தால் அவனுக்கு என்ன பண்ணக்கூடாது, அவனுக்கு ஞானத்தை போதிக்கக்கூடாது. ஏன்னா அவன் பசியில் இருக்கிறான். பசி வந்தால் பத்தும் பறந்து போகும். அப்போ போய் இறைவனத்தை பற்றி பண்ணுப்பா, நீ பட்டினி இருந்ததெல்லாம் செய்ப்பானா யாரும் கேட்க மாட்டான். முதல் சாப்பாடு போடியாதுன்னு சொல்லுவான். அந்த மாதிரி போது நம்ம வலுக்கட்டாயமாக நம்ம பசியை கொடுத்துக்கிட்டு நம்ம இறைவன் நினைச்சோம்னா நம்ம உடம்பே அந்த சக்தியை எடுத்துக்காம சிதறி போயிடும். அப்போது நீங்கள் மிளகை கொடுத்து தண்ணீர் கொடுத்துருக்கிற மாதிரி இருந்ததுன்னா அந்த நேரத்தில் என்ன பண்ணணும், ஓய்வு நிலையில் இறைவனை பற்றின விஷயங்களை நினச்சிக்கிட்டு தியான தன்மையில் இருக்கிற மாதிரி இருந்தால் அப்படி இருக்கலாம்.
சாப்பிடாமல் வாழ்ந்த சித்தர்கள், யோகிகள், ஞானிகள் எல்லாருமே காட்டில் இருந்தாங்க இல்லையா? என்ன பண்ணாங்க? எங்கேயுமே ஆசை இல்லை, அப்படியே முத்திரையை பிடிச்சி அமைதியாக உட்காந்துருப்பாங்க. சில முனிவர்கள்லாம் பசிக்காமல் இருப்பதற்கு சில மூலிகைகள்லாம் கூட ஒரு கடிச்சு சாப்பிட்றது, இல்லைன்னா கசாயம் மாதிரி கடிச்சு குடிச்சிட்டுலாம் கூட உட்காந்ததெல்லாம் புக்கில் வந்து நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா படிச்சீங்கன்னா தெரியும். அப்படி பசி எடுக்காத மூலிகைகள்லாம் இருக்குது, சரிங்களா? ஸோ அப்படியெல்லாம் செஞ்சு தான் அவங்க வந்து உட்காந்தாங்க. எதுக்காகனா, இந்த பிரபஞ்ச சக்தியை உள்ளே எடுக்கணும் அப்படின்னா பல விதமான வழிமுறைகளை சரியான முறையில் பின்பற்றினா மட்டும் தான் எடுக்க முடியும். நமக்கு அதற்கான தெளிவு இல்லாதனால அவங்க பட்னியாக இருக்கிறாங்க, அப்போ நாமளும் வந்து அமைதியாக சாப்பிடாம இருந்தால் அதே மாதிரி கடிச்சுன்னு நினச்சிடறோம். எப்படி அவங்க பட்னியாக இருக்கிறாங்க? பட்டினியாக உணவருந்தாமல் இருக்கும்போது அவங்க என்னதெல்லாம் செய்கிறாங்க அப்படின்னு நமக்கு தெரியாதனால நாம மாட்டிக்கிறோம், சரிங்களா? ஸோ அதனால் அந்த மாதிரி பண்ணக்கூடாது. நிறைய பேர் கடுமையான விரதம் இருந்து அல்சர் வந்தவங்களாம் இருக்காங்க, ஏகப்பட்ட பேர் தவறான முறையில் இருந்து. அதனால் அந்த மாதிரிலாம் சிக்கல் மாட்டாதீங்க. ஸோ இந்த கந்த சஷ்டி மகா விழா, அதாவது மகா கந்த சஷ்டி விழாவை எப்படி கொண்டாட போறீங்கன்னா, யாரெல்லாம் மிளகையும் தண்ணீரை மட்டும் குடித்து கொண்டு வாழ்கின்றீர்களோ அவர்களெல்லாம் கடுமையான வேலையை செய்யாமல் எவ்வளவு தூரத்திற்கு ஓய்வில் இருந்து இறைவனை நினைத்துக் கொண்டிருக்க முடியுமோ அந்த நிலையில் இருங்க ஃபஸ்ட்டு. மற்றபடி வேலைக்கு போகிறவங்களா இருந்தீங்கன்னா இரு வேளை உணவு எடுத்துக்கிட்டு ஒரு வேளை வேணால் விரதம் இருந்தால் இருந்துக்குங்க. இல்லைன்னா 3 வேளையுமே பழங்களாக சாப்பிட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், இந்த விரதத்தை வந்து கடைபிடிச்சிக்கலாம். அதுபோக தண்ணி மட்டுமே குடிச்சிக்கிறீங்க அப்படின்னா, தண்ணி மட்டுமே குடிச்சு குடிச்சு நான் விரதம் இருக்க போகிறேன் அப்படின்னு முடிவு பண்ணீங்கன்னா, நீங்கள் ஏற்கனவே தியானம் இருக்கீங்களா, அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் வேணால் ஏதாவது வேலை செஞ்சுக்கலாம், மீதி வேலையை செய்யக்கூடாது. மற்றபடி நான் கடுமையாக வேலை செய்யணும்னு மாட்டிக்காதீங்க ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, தினந்தோறும் வந்து குளிக்கணும். அப்போது உடம்பு சரியில்லாதவங்க ஒரு நாளைக்கு ஏதாவது ஒரு வேளை குளிச்சா போதும். ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா, விரதம் இருக்கும்போது உடம்பு சரியில்லாதவங்க ஒரு வேளை குளிச்சா போதும், மற்றவங்க 2 வேளை குளிக்க சொல்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு 2 வேளை குளிக்க முடிஞ்சால் குளிங்க, இல்லைன்னா ஒரு வேளை மட்டும் குளிச்சுட்டு ஒரு நாளைக்கு காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் வீட்டில் பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு சாயங்கால நேரத்தில் மறக்காம முருகனை போய் என்ன பண்ணணும், தரிசனம் பண்ணிட்டு வரக்கூடிய வேலையை செய்யணும். நீங்கள் நெய்வேத்தியம் வீட்டில் பண்ணுறீங்கன்னா காலையில் ஒரு நெய்வேத்தியம், மாலை ஒரு நெய்வேத்தியம் தனித்தனியாக பண்ணணும். காலையில் செஞ்சு அப்படியே வச்சு திரும்ப பண்ணக்கூடாது. நீங்கள் பொங்கல் செஞ்சால் பொங்கல் செஞ்சுக்கலாம். பொங்கல்லாம் உங்களால் செய்ய முடியலையா, கொஞ்சோண்டு பொட்டுக்கடலை சர்க்கரை கலந்து வச்சிடுறீங்க. மறுபடியும் சாயங்காலம் கொஞ்சோண்டு பொட்டுக்கடலை சர்க்கரை கலந்து வச்சா அது புது நெய்வேத்தியம் தான், அப்படி வச்சுக்கலாம். இல்லை பேரிச்சம்பழம் வைக்கலாம், இல்லைன்னா அவுள் வைக்கலாம், சரிங்களா? அப்படி இல்லைன்னா திணை மாவு வைக்கலாம், இல்லை தேன் வைக்கலாம். இது எல்லாமே நெய்வேத்தியம் தான். உங்களால் என்ன முடியுமோ எளிமையாக எது பண்ண முடியுமோ அதை சிம்பிளாக நீங்கள் வந்து செய்யுங்க. எதுவுமே நெய்வேத்தியம் பண்ண முடியலையா, கையெடுத்து முருகா அப்படின்னு கும்பிட்டுக்கணும். இருக்கக்கூடிய இந்த 6 நாட்களும் பார்த்தீங்கன்னா பகல் நேரத்தில் உறங்காமல் இருப்பது ரொம்ப சிறப்பான விஷயம். பகல் நேரத்தில் உறங்கக்கூடாது, இரவு நேரத்தில் தான் உறங்கணும். அதிகாலையில் முடிஞ்ச அளவுக்கு 3 மணிலிருந்து 6 மணிக்குள்ளே எந்திரிச்சிடணும். அதில் 3 மணிலேருந்து 6 மணிக்கு வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு இறைவனை பற்றி நினைச்சு கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், கந்தர் அனுபூதி இது எல்லாத்தையும் நீங்கள் படிக்க முடிஞ்சால் படிக்கலாம். உங்களால் எந்திரிக்க முடியல, உடல்நிலை சரியில்லைன்னா நீங்கள் எப்போ எந்திரிச்சு அந்த நாள் முழுக்க எப்போ படித்தாலும் பரவாயில்ல. காலையில் மட்டும் நான் காலையில் படிச்சிட்டேன், மற்ற நாள் படிக்கணும்னா எப்போ உங்களால் எத்தனை முறை கந்த சஷ்டி கவசம் படிக்க முடிஞ்சாலும் படிங்க, கந்தர் அனுபூதியை படிக்க முடிஞ்சாலும் படிங்க. எங்கள் அப்பா சொல்லுவார், கந்தர் அனுபூதி அப்படிங்கிறத நீ முழுமையாக படிச்சீங்கன்னா கந்த புராணம் படிச்சதுக்கு சமம்.
அதனால் எத்தனை முறை கந்தர் அனுபூதியை படி, அதை அனுபவித்து பெறுவதற்கான ஒரு அற்புதமான விஷயம் சொல்லி அப்பா சொல்கிறார். சரிங்களா? அதனால் நீங்கள் கந்தர் அனுபூதியை நீங்கள் அடிக்கடி படிக்கலாம். இந்த கந்த சஷ்டியை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 36 முறை நீங்கள் படிச்சிங்கன்னு வச்சிங்களேன், ரொம்ப பெரிய லெவலில் உங்களுக்கு சக்தி நிலைப்பாடு வந்து கிடைக்கும். ஏன்னா அந்த சஷ்டியே என்ன பண்ணுது, தீமையை அழிப்பதற்கான ஒரு விஷயம், தீயவர்களை அழிப்பதற்கான விஷயம். அப்போ கந்த சஷ்டி கவசம் படிக்கிற நிறைய பேர் சொல்லுவாங்க, கந்த சஷ்டி கவசம் படிக்க ஆரம்பிச்சதுலேருந்து ஏதாவது பிரச்சனை வருது, கோவம் வருது, பிரச்சனை வருது, கோவம் வருதுமாங்க. ஏன்னா தீமையை அழிக்கக்கூடியதாக இருக்கிறதுனால உங்களுக்குள்ள அந்த தீமையை அழிக்கிறதுக்கான வல்லமையாக உங்கள் கோவம் வெளிப்பட்டு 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 ஒரு நாள் பக்குவம் அடையும். அப்போது இந்த கந்த சஷ்டி கவசம் படிக்கும்போது உங்களுக்கு கோவம் வந்ததுன்னா முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டியதான் முக்கியம். ஏன்னா அதை படித்தா கோவம் வருவதற்கான சாத்தியம் கூட அதிகமாக இருக்குது. ஏன்னா சஷ்டியில் சூரபத்மனை வதம் பண்ண இருந்ததுனால அந்த தன்மை அதற்குள்ளே ஒளிஞ்சிருக்கும். அப்படி ஒளிஞ்சிருக்கும் போது நீங்கள் சஷ்டி விரதம் இருக்கிறதுனாலையும் கூட உங்களுக்கு சில நேரத்தில் கோவம் வரலாம். அப்போ அந்த நேரத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, வாக்கு அதிகமாக இருக்கக்கூடாதும்பாங்க. இந்த 6 நாட்களும் தேவையில்லாத வாக்குவாதம் பண்ணுறது, சண்டை போடுறது, யார் மீதாவது ஏதாவது ஒரு கவலையை பற்றி நினச்சிட்டு இருக்கிறது, இவங்க அப்படி சொல்லிட்டாங்க இப்படி சொல்லிட்டாங்க நினைக்கிறது, எல்லாத்தையுமே விட்டுருங்க அந்த 6 நாளைக்கும். ஏன்னா அந்த 6 நாளில் ஒருவேளை நினைக்கிறதுனால நீங்கள் நினைக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு வந்துச்சுன்னா அந்த கர்மமே நம்ம தான் துரத்தும். வாக்குவாதம் பண்ணுறது, அடுத்தவங்களுக்கு நினைச்சிட்டு இருக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் இல்லாமல் முழுக்க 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 முருகப்பெருமானை நினைத்து கொண்டு இருக்கணும். தாம்பத்திய உறவில் வந்து ஈடுபடக்கூடாது. கணவன் மனைவி தாம்பத்திய உறவில் ஈடுபடக்கூடாது. இரவில் உறங்கும் போது வீட்டில் சுத்தமான போர்வை அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் விரித்து நீங்கள் வந்து படுத்துக்கலாம். இல்லைன்னா புது போர்வை வாங்கி அதை விரித்து நீங்கள் படுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் தர்பை புல் பாய் இருக்கு இல்லையா, அதில் படுத்து உறங்கலாம். இல்லைன்னா இது வெட்டிவேர் பாயின்னு இருக்கும், அந்த வெட்டிவேர் பாய் உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இது வந்து பண்ண முடியும். சரிங்களா? எதுவுமே கிடைக்கல, வெள்ளை துணி, உங்கள் வெள்ளை வேட்டி ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த வெள்ளை வேட்டி விரித்து நீங்கள் படுத்து உறங்கிக்கலாம் இரவு நேரத்தில். செருப்பு அணியக்கூடாது. சரிங்களா? இந்த 6 நாளும் வந்து செருப்பு அணியக்கூடாது. ஆனால் காலில் ஏதாவது புண்ணு இருக்குது, வியாதி இருக்குன்னா நீங்கள் அப்போ வந்து நீங்கள் வந்து போட்டுக்கலாம், தப்பு இல்லை. பெண்கள் வந்து இந்த காலத்தில் மாத விளக்கு ஆகிட்டீங்க அப்படின்னா நீங்கள் விரதத்தை மட்டும் இருந்துங்க. இந்த விளக்கு ஏற்றுறதுலாம் உங்கள் வீட்டில் இருக்க யாராவது வச்சு விளக்கேற்றி சொல்லிடுங்க, தவறு ஒன்றும் கிடையாது. ஏன்னா மாத விளக்கு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு இயற்கையான விஷயம். அதை தவறு இறைவன் வந்து என்ன பண்ண மாட்டார், சொல்ல மாட்டார். அந்த நேரத்தில் ஏன் உங்களை விளக்கேற்ற வேணாம்னு சொல்கிறோம் அப்படின்னா, அந்த மாத விளக்கு ஏற்பட்ட பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி போகிறதுக்காக இருக்கிற பாசிட்டிவாக அது எடுத்துக்கும், உடம்பு எடுத்துக்கும். அந்த பெண்ணுடைய உடம்பு எடுத்துக்கும் போது அந்த பாசிட்டிவ் எனர்ஜி மற்றதுக்கு இல்லாமல் போயிடும். அப்போ விளக்கேற்ற போகிறப்ப அங்கே இருக்க பாசிட்டிவ்லாம் வந்துருச்சு அப்படின்னா மற்றவர்களுக்கு அந்த பாசிட்டிவ் வந்து கிடைக்காம இருக்கிறதுனால சொல்கிறது. பூஜை பொருள் தொடும்போது அந்த பொருட்களை பாசிட்டிவ் எனர்ஜி எல்லாம் அந்த பெண்களுக்கு போயிடுறதுனால பொருட்களை வந்து மற்றவங்களுக்கு தொட சொல்கிறது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. சரிங்களா? இதுவே நீங்கள் வந்து உங்களுக்குன்னு தனியாக ஒரு பூஜை பொருள் வச்சுருக்கீங்க, உங்களுக்கு ஒரு தனியாக விளக்கு வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் ஏற்றி நீங்கள் தனியாக கும்பிட்டுனா கும்பிட்டுக்கலாம், தவறு கிடையாது. பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்கு மட்டும் தான் வரப்போகுது, வேறு யாருக்கும் ஸ்ப்ரெட் ஆக போகிறது இல்லை அப்படின்னா நீங்கள் நோ ப்ராப்ளம். மற்றவங்களாம் இருக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிக்கணும், அவங்கள சொல்லி அவங்கள வந்து விளக்க சொல்லணும். அப்போது நீங்கள் விரதம் இருக்கிறது ஃபஸ்ட் என்ன பண்ணணும், காலை மாலையும் குளிக்கிறது, முருகன் கோயிலுக்கு போயிட்டு வர்றது, காலை மாலை முருகனுக்கு முடிஞ்சால் நெய்வேத்தியம் பண்ணி வழிபாடு பண்ணுறது, பகல் நேரத்தில் உறங்கக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர் மட்டும் குடிச்சு விரதம் இருக்க போகிறீங்கன்னா கடினமான வேலையை செய்யக்கூடாது.
ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், கந்தர் அனுபூதி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திருப்புகழ், இப்படி முருகன் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் படிக்க முடிந்தால் படிப்பது அல்லது படிக்க முடியாவிட்டால் கேட்பது. படிப்பது தான் மிக உன்னதம். அது தாம்பத்திய உறவில் ஈடுபடக்கூடாது. இரவில் வந்து பார்த்திங்கன்னா அழுக்கு துணி இந்த மாதிரிலாம் விரித்து படுக்கக்கூடாது, சுத்தமானது வந்து படுக்கணும். கால்களில் செருப்பு அணியக்கூடாது. பகல் நேரத்தில் உறங்கக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் விரத முறையில் கடைபிடிச்சிட்டு வரோம். இதுக்கப்புறம் இந்த 6 நாட்களும் முடிஞ்சதுக்கப்புறமா சூர சம்ஹாரத்தை நீங்கள் வந்து கோயில்லையோ டிவிலையோ அந்த மாதிரி நீங்கள் பார்த்து முடித்த உடனே மறுபடியும் குளிக்கணும். சூர சம்ஹாரம் பார்த்து முடிச்சுட்டு வந்து குளிக்கணும். அடுத்த நாள் வந்து நீங்கள் அன்றைக்கே விரதத்தை முடிஞ்சாலும் முடிச்சுக்கலாம், அல்லது அடுத்த நாள் திருக்கல்யாணம் நடக்கும் இல்லையா, அந்த திருக்கல்யாணத்தை பார்த்த பிறகு நீங்கள் விரதத்தை நிறைவு செய்தாலும் நிறைவு செஞ்சுக்கலாம். சில பேர் வந்து திருக்கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் விரதத்தை நிறைவு செய்வாங்க, அது வரைக்கும் நிறைவு செய்ய மாட்டாங்க. ஸோ அந்த 6 நாள் விரதத்தை நீங்கள் செய்கிறது மூலமாக உங்களுக்கு நிறைய வளம் நலம் கிடைக்கும். ஒருவேளை குழந்தை பாக்கியம் வேண்டி யாராவது வந்து இந்த விரதத்தை எடுத்தீங்க அப்படின்னா அதில் தாய், அதாவது மனைவி ஸ்தானம் மட்டுமே விரதம் இருந்தாலும் பலன் கிடைக்கும். அதில் கணவனும் மனைவியும் சேர்ந்து இருந்து இந்த விரதத்தை இருந்தாங்க அப்படின்னா உண்மையிலேயே கண்டிப்பாக சூப்பரான பலன் வந்து கிடைக்கும். சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் ஒரு பழமொழி கேட்டிருப்பீங்க. அது சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் இல்லை, சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும். அதுதான் சட்டின்னு மாறிடுச்சு, சரிங்களா? சஷ்டியில் வந்து நீங்கள் விரதம் இருந்தீங்க அப்படின்னா அகப்பை, அகம், இந்த அகம் இருக்கு இல்லையா, அந்த அகத்துக்குள்ள இருக்கக்கூடிய பையில என்ன வரும், அதாவது குழந்தை பாக்கியம் வரும்னு அர்த்தம். அப்போ சஷ்டி விரதம் இருக்கும்போது இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அந்த கால சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அந்த காலத்தில் விரதம் இருக்கிறவங்களுக்கு, ஒரு பெண்ணுக்கு கர்ப்பப்பையில் வந்து இந்த உயிரை தாங்கக்கூடிய சக்தி வந்து கிடைக்கும். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான விஷயத்தை நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்சு தான் அதை இந்த நாட்களில் இந்த ஐப்பசி மாதத்தில் செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஐப்பசி மாதம் செய்யும்போது அந்த சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும், அகப்பையில் குழந்தை பாக்கியம் வரும். அப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எதிரிகள் தொல்லை வந்து அழியும், வேலை வாய்ப்பு கிடைக்கும், தனவரவு கிடைக்கும். இதெல்லாம் எப்படி கிடைக்கும்னா உடனே நீங்கள் விரதம் வந்து தானாக தேடி வருமா? அதற்கான முயற்சி நீங்கள் அடுத்தது செய்யறதுக்கான எண்ண ஓட்டம், தன்னம்பிக்கை உங்களுக்கு வரும். அதன் மூலமாக செயல்படுத்தக்கூடிய விஷயத்தை தான் நம்ம முன்னோர்கள் வந்து செஞ்சு வச்சுருக்காங்க. ஸோ இந்த மகா கந்த சஷ்டி விழா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு மாபெரும் சக்தி வாய்ந்த ஒரு விரத முறை. இதை செய்வது என்பது நமக்கு கிடைச்ச பாக்கியம். செஞ்சு முடிச்சோம்னா ரொம்ப சிறப்பு. இதில் முக்கியமாக சொல்ல மாட்டேன், மாமிசம் புலால் உண்ணாமல் இருப்பது, உயிர் பலி கொடுக்காமல் இருப்பதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ உயிர் பலி கொடுக்காமல் இருக்கிறோமோ அந்த நேரத்தில் நாம் இன்னும் வந்து சக்தி நிலைப்பாட்டை அதிகமாக பெறுவதற்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும். அதனால் மாமிசம் சாப்பிடக்கூடாது, மது, புகை, போதை வஸ்துக்களுக்கு ஆட்படாமல் அதை செய்யாமல் வந்திருக்கணும். அதையும் வந்து கடைபிடிச்சிட்டு வரணும், சரிங்களா? வன்மத்தோடு யார் கூடயும் வம்பு வழக்க வச்சுக்கூடாது, சரிங்களா? அது மீறி யாராவது வந்தால் கூட முருகா நீ தான் இதை என்ன பண்ண, இதை வந்து காப்பாற்றுவான்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு அந்த நேரத்தில் என்ன செயலை செய்யணுமோ அந்த செயலை செஞ்சுட்டு வந்து போகணும். இப்போ யார் ஏமாற்றி சம்பாதிக்கிறவங்களா இருந்தாங்கன்னா அந்த ஏமாற்றி சம்பாதிக்கிற வேலையை அந்த காலத்துல நிறுத்தி வைக்கணும், சரிங்களா? அது வந்து கண்டிப்பாக வந்து பெரிய வெற்றியை வந்து அப்போதைக்கு கொடுக்காது. முருகன் நன்றி கெட்டவர்களுக்கு உதவி செய்ய மாட்டார். முருகன் வந்து நன்றியுள்ளோருக்கு அதிகமாக உதவி செய்ய. ஏன்னா சூரபத்மன் நன்றி மறந்தவர். யார்கிட்ட? அப்பனிடம் வரம் வாங்கிட்டு மகன் வந்து நிற்கும் போது அவரையே எதிர்த்து நின்றதுனால நன்றி மறந்ததுன்னு அர்த்தம். அப்போது நன்றி மறந்தவர்களுக்கு முருகனுடைய அருள் வந்து நிச்சயமாக கிடைக்காது.
கலியுக தெய்வமாக கந்தன் அவதரித்ததுக்கு காரணமே கலியுகத்தின் அழிவது நன்றி உணர்வு கிடையாது. அப்போ இந்த யோகத்தில் நன்றி உணர்வோடு இருந்தீங்க அப்படின்னா முருகனுடைய அருள் உங்களுக்கு கிடைச்சி நீங்கள் மேம்படுவதற்கான வாய்ப்பு ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் இந்த கந்த சஷ்டி விழாவை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு வெற்றி அடைஞ்சு எல்லோரும் நலமாக வாழ்ந்து சகிதமாக சிறப்பாக இருப்பதற்கு வேண்டிக் கொண்டு நிறைவு செய்கிறேன். ஓம் சரவணபவம். உதய நம தந்தையே நம. மேலே போர்டு இருக்கு பாரு. உன் ஃபோன் ரெண்டு டைம் கிளிக் பண்ண தான் வரும்.
I want to stop streaming. Okay.
ஆமாம், ஓகே. யார் பார்த்தாங்களா?
ஒருத்தர் பார்த்துட்டு.
அப்படின்னு போயிட்டாங்க.